என்னைக்குதான் ஒரு நீங்க கடவுளை பார்த்து கேட்டிருக்கீங்களா ஏன் ஆண்டவரே எனக்கு ரெண்டு குழந்தையும் இப்படி கொடுத்திருக்கீங்க ஏன் மத்தவங்களுக்கு யாரும் கொடுக்கல எனக்கு ஏன் கொடுத்திருக்கீங்க வை அப்பா வந்து ஒரு மினிஸ்ட்ரி பண்றாரு ஹஸ்பண்ட் பிறந்தது கிறிஸ்டியன் நான் உங்களை பிலீவ் பண்றேன் அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வரும் இல்லையா அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா ஆண்டவரே நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை அதை தான் நான் நீங்கள் கேட்டதே இல்லையான்னு அவருக்கு என்னன்னு தெ ஏன்னா வந்து எல்லாருக்குமே அதை கொடுக்க முடியாதுல அவருக்கு தெரியும்ல என்ன உங்களுக்கு என்ன தேவைன்றது ஆனால் பரமபிதா இதை அறிந்திருக்கிறாருன்னு நம்ம வாசிக்கிறோம் இல்லையா அப்போ வந்து அவர் வந்து எல்லாருக்குமே கொடுக்க மாட்டார் அவருக்கு தெரியும் எந்த பேரண்ட்டால எந்த குழந்தைய பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அதனால் நான் அப்படி விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் வந்து ஆண்டவர் தான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு அதனால்தான் நம்மளால் நட இந்த வாழ்க்கையை நடத்த முடியுது ஏன்னா எல்லாரும் நார்மல் பர்சனாக இருந்தால் நம்மளால் பண்ணியிருக்க முடியாது காட்ஸ் கிரேஸும் அவருடைய அரவணைப்பும் ப்ளஸ் எங்கள் ஹஸ்பண்டோடைய நல்ல கம்ஃபர்ட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கா

ஸ்டலாண்ட்டி சொல்லுவாங்க பிள்ளைங்க இருக்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆளை போட்டு நீ உங்கள் மூலியத்தை விட்றாதுன்னு ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க அப்போது நான் அப்போல்லாம் நான் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன் இப்போதான் கொஞ்சம் முடியாமல் போய்னால கொஞ்சம் ஆள் வச்சு பார்த்துக்கிறேன் இருந்தாலும் வந்து அந்த பிள்ளைங்கள வந்து நான் ஒரு நாளும் சே அப்படின்லாம் சொன்னதே கிடையாது அதுமே சொல்லவே முடியாது இந்த பிள்ளைங்கள ஏன்னா அவ்வளோ அவங்கள பார்த்தாலே ஒரு கிரேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்க இந்த அவனை தூக்கிட்டு தூக்க முடியுதா அப்படிலாம் கேட்பாங்க அது ஒரு பெரிய கஷ்டமாக நாங்கள் நினைக்க மாட்டோம் ஆண்டோடைய கிருபை தான் எங்களை வந்து இவ்வளோ தூரத்துக்கு அவங்கள நடத்துறதுக்கு